ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டிய நிலை வந்தால் கண்டிப்பாக கைது செய்வோம் அப்படின்றக்கான ஒரு பரபரப்பான தகவலை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நேற்று வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாங்க. அப்போது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை பற்றி பேசி பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். கரூர் விவகாரத்தில் நீதிபதிகள் சொல்வதுதான் உண்மை. ஸோ நீதிபதிகள் உண்மையை சொல்லி இருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் போது இருந்த சூழல் வேறு, கரூரில் 41 பேர் பலியானது சாதாரண விஷயம் வந்து அல்ல. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நீதிபதி அவர்கள் என்ன கூறினாலும் அது குறித்து நாம் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டிய நிலை வந்தால் கண்டிப்பாக கைது செய்வார்கள் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ஆனால் தேவையில்லாமல் காவல்துறை யாரையும் கைது செய்வதில்லை அப்படின்றதையும், ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக கைது செய்வார்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்சியின் தலைவர் அவரது கட்சிக்கு ஏற்ப பேசுறாங்க அப்படின்றதையும், கரூர் விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை யாரும் குறை சொல்லவில்லை அப்படின்றதையும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி விஜய் சாரோட பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய இருப்பதாக ஒரு தகவல் நேற்று முழுவதுமே பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில தற்பொழுது விஜய் சாரை கைது செய்ய வேண்டிய நிலை வந்தால் கண்டிப்பாக கைது செய்வோம் அப்படின்றதுக்கான ஒரு பரபரப்பான தகவலை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.